Hello viewers, welcome back to YouTube channel. So இப்போ கரண்ட்டாக வந்துட்டு 6:30க்கு விஜயில போயிட்டு இருக்கு இல்லையா மோதலும் காதலும் சீரியல். ஸோ பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்கு. ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு போயிட்டு இருக்க ஒரு சீரியல். ஏன்னா ரீமேக் சீரியலாக இருந்தாலும் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும். ஸோ அதன் வைஸ் அவங்க பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. இன்னும் எபிசோட் நீங்கள் பார்த்துருந்தீங்க தெரிஞ்சிருக்கும். செம்ம பெரிய எபிசோடு. அவங்களுடைய ஆக்ஷன்ஸு, எமோஷன்ஸு இவங்க நளினி மேம் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சமீரா இருக்கட்டும், அஸ்வதியா இருக்கட்டும், கேரக்டர் வந்து நெயில் பண்ணியிருப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ பிஜிஎம் பா, யாருப்பா பிஜிஎம் போடுறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. த்ரூ அவுட்டாக பிஜிஎம் போட்டு மாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னி எபிசோட் வந்து மேரேஜ் முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு வந்து ப்ரிவியூல வந்துட்டு ஆழியா பாப்பா இருக்காங்க இல்லையா, அதாவது தன்வி, அவங்க வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி சீன்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ வந்து கோர்ட் சீன் வந்து இவங்களுக்கு சாதகமாக தான், அதாவது வேதா சைடுக்கு தான் சாதகமா ரிசல்ட் வரும். அடுத்த சீக்வன்ஸ் என்ன அப்படின்னா, கோர்ட் சீன் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு தன்வியை வந்துட்டு வேதா போய் கூட்டிட்டு வர மாதிரியும், ஸோ அந்த டைம்ல வந்துட்டு மிருணாளினி வந்து இவங்களை அடிக்க போற மாதிரி இருக்கும், வேதாவை அடிக்க போற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து நளினி மேம் வந்து தடுக்கிற மாதிரி. ஸோ ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்து விஜய்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த எபிசோட்ஸ்க்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு மினிமம் 6+ ஆச்சு ரேட்டிங் டே வைஸ் ஆச்சு அச்சீவ் பண்ணணும். ஸோ அதுதான் அவங்களுடைய சக்சஸ்மே கூட. 6+ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்துச்சுன்னா அப்படின்னா ரொம்ப நாள் கழிச்சு விஜய் வந்து 6:30 ஸ்லாட்ல ஒரு பெரிய ஸ்ட்ராங் கம்பேக் கொடுக்குறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா கரண்டா பாக்யலட்சுமி சீரியல் இருக்கும்போது அவ்வளவு பெரிய ரேட்டிங் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ராஜாராணி சீரியல் வந்து கொஞ்ச நேரம் அந்த சீரியல் ரேட்டிங்ஸ் வாங்கினாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு வேற எந்த ஒரு சீரியலுமே அந்த ஒரு ஸ்லாட்ல இவ்வளோ ரேட்டிங்ஸ் வாங்கவே இல்லை. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு மோதலும் காதலும் சீரியல் வந்துட்டு அந்த ரேட்டிங் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ எங்க பார்த்தாலும் யூடியூப்ல வந்துட்டு யூடியூப் கமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ஃபார் மோதலும் காதலும் சீரியல். ஸோ நம்மளோட யூடியூப்லயுமே வந்துட்டு ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் கீழே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் ஃபார் மோதலும் காதலும். தோ இது வந்து ஒரு ரீமேக் சீரியலா இருந்தாலும் இவ்வளோ பெரிய சக்சஸ் அண்ட் ரீச் கிடைக்கிறது பெரிய விஷயம் தான். ஸோ டீமுக்கு வந்துட்டு நல்லா கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அவங்க கொண்டு போனாங்க அப்படின்னா ஒரு டைம் சேஞ்ச் வருதுன்னு சொல்லும்போது பீக் பிரைம் டைம்க்கு டைம் சேஞ்ச் பண்றது கூட கன்சிடர் பண்ணுவாங்க சேனல் சைட்ல இருந்து. ஸோ நல்லா கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இன்னி எபிசோட் மறக்காம எல்லாருமே பாருங்க. பார்த்துட்டு வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.